சிவாய நம, வாழ்க வளமுடன். இது வந்து கோமலாஸ் அங்கே உள்ள ஃபோட்டோ. இது ஒரு ரிசப்ஷனுக்கு போயிருந்தோம். அங்கே இவங்க விஜய் ஸ்டாரு, விஜய் டிவியில் பாடினவங்க. இது வந்து இதுவும் ஒரு கல்யாணம். எங்கள் ஃப்ளாட்டு லாங்கரில் இருந்து அவங்களுக்கு போயிருந்தோம். இது வந்து நாங்கள் அந்த ஆற்றுக்கோயில்னு போயிட்டு அங்கே வந்து நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். அந்த குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணி, அந்த குட்டி பொண்ணு பூரி தான் வேணும் அப்படின்னது. எனக்கு 2 பூரி வேணும்னுது. நீ சாப்பிடு வாங்கி தரேன்னேன். இது ஆச்சி ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அப்புறம் இதுக்கு ஆச்சி சாப்பிட்ற ஸ்டைலே ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் அங்கேயோட நிறுத்திட்டு வந்துட்டேன். இது அங்கேயோட நிறுத்திட்டு வந்துட்டேன்.
அடுத்து இதுதான் ஆற்று கோவில்.
அழகால விஷயத்துல
அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், எல்லாம் சிற்பம்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் இதுக்கு பேரே ஷூட்டிங் கோயில்னு பேர்.
காமதேனு மாதிரி இருக்குல்லடாமா முட்டை.
நிறைய இடத்துல வந்து நிறைய டிவி சீரியல் எல்லாம் அவங்க வந்து ஷூட்டிங் எடுப்பாங்க.
அது அந்த நிலா பாரு, நிலால வச்சுட்டு இங்க சூரியன்.
நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்து வந்து முனி
நல்லா சுதை நல்லா பண்ணியிருக்கா.
நல்லா ரசிச்சிருக்காங்க.
படத்தில் லாரன்ஸ் அவங்க நடித்த முனி படத்தில் வரும் இல்லையா, அந்த முனி இந்த இதுலேருந்து தான் எடுத்தாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா நிறைய இந்த 27 நட்சத்திரம், இன்னும் அந்த இந்த மாதிரி பாருங்கள், பெரிய குதிரை எல்லாம் நல்லா வர்ணம் பூசி ரொம்ப நல்லாயிருக்கு. அங்கே நிறைய திஷ்டி கேக்கெலாம் சுற்றி போடுறாங்க.
ஸ்ட்ரைட்டாக யூடியூபுக்கு போயிடும். சரியா?
சரி சரி.
அடுத்து இந்த அடிக்ட் ஆகிருக்கிறாங்கல்ல குடிக்கிறதுக்கெல்லாம், அவங்களுக்கெல்லாம் வேறு கயிறெல்லாம் கட்டுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டுருக்குறாங்க. நாங்களும் எங்கள் பக்கத்துலேயே இருக்க கோவில் எது, கருப்பர் கோயில், முனீஸ்வரர் கோயில்னு சொல்கிறப்போ இந்த கோவிலுக்கு தான் அப்புறம் சொன்னாங்க. அதனால் போயிட்டு வந்தோம். நாங்கள் நிறைய முறை போனோம், ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு போனோம். அதுக்கு அந்த கோவிலில் உள்ள ஃபோட்டோ தான் இதெல்லாம். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த நாங்கள் அந்த ட்ரிப்பு போனதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாம் குழந்தைங்களோட போயிட்டு நான் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு ஒரு மாதத்துலேயே 5 முறை போயிட்டு வந்தேன். அந்த மாதிரி ஒரு நல்லா இருந்தது. அங்காள பரமேஸ்வரி கோவில் இந்த தான் பார்த்திங்களா முனி, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இதான் கருப்பர் கோவில். கருப்பரில் வந்து அவங்க வந்து கயிறு கட்டுறாங்க. அப்புறம் எலுமிச்சம்பழம்லாம் சுற்றி போடுறாங்க. வச்சுட்டு நல்லா மிகப்பெரிய உயரம். இது வந்து அங்கே அரச மரத்து பிள்ளையார். இது இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இது கோவிலுக்குள்ளேயே அந்த நாகாத்தம்மன்னு வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அங்காள பரமேஸ்வரியும் இருக்கும்.